Sir post.
உத்தரப்பிரதேசத்துல இருக்க ஷாகி ஜமா மசூதியில் நடந்த கலவரத்துல மூன்று இளைஞர்கள் துப்பாக்கி சூட்டுல இறந்திருக்காங்க. அதாவது அந்த ஷாஹி ஜமா மசூதி எங்க இருக்குன்னா, உத்தரப்பிரதேசத்துல இருக்க சம்பல் பகுதியில ஜாகி ஷமா மசூதி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பாபரால கட்டப்பட்ட மசூதின்னு சொல்றது. இது ரொம்ப புகழ்பெற்ற மசூதின்னு சொல்றாங்க. அந்த மசூதியில இப்ப என்ன பிரச்சனைனா, அதாவது பாஜக அரசு இருக்கு இல்லையா, பாஜகவோட முதலமைச்சரான யோகி அவரோட அரசு தான் உத்தரப்பிரதேசத்துல இப்ப இருக்கு. அவங்க வந்து இருக்க சங்க பரிவாரங்கள் வந்து ஒரு கேஸ் போடுறாங்க. அங்க இருக்க மசூதி, அதாவது ஷாகி ஜமா மசூதி வந்து ஒரு கோயிலை இடிச்சு கட்டப்பட்டது. பாபர் வந்து ஸ்ரீ ஹரிஹர் அப்படிங்கிற ஒரு கோயிலை இடிச்சு அது மேலதான் இந்த மசூதியை கட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சு அது கேஸாவும் போடுறாங்க. அங்க இருக்க சம்பல் பகுதியில இருக்க நீதிமன்றம் இதை விசாரிச்சுட்டு அங்க ஆய்வு நடத்துங்க அப்படிங்கிற மாதிரி அரசு தரப்பினர்கிட்ட சொல்லிட்டாங்க. யோகியோட அரசுல உள்ள போலீஸ் அதிகாரிகளும் சரி, அரசு அதிகாரிகளும் சரி, அங்க ஆய்வு செய்யறதுக்கு போறாங்க. இது மாதிரி அங்க கோயில் முன்னாடி இருந்துச்சா இல்லையான்னு பாக்குறதுக்காக போறாங்க. அப்ப அங்க மசூதியில இருக்க மக்கள், அதாவது அங்க இருக்க இஸ்லாமிய மக்கள்லாம் ஒரு போராட்டம் நடத்துறாங்க. எங்களுக்கு வந்து சோதனை செய்யக்கூடாது, உள்ள வர விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு போராட்டம் நடத்துறாங்க. அதுவும் ஒரு ஜனநாயக போராட்டம் தான் நடத்துறாங்க. எதுவும் அடிக்கிறது பண்றது அது மாதிரிலாம் அவங்க செய்யல, நார்மலா போராட்டம் தான் நடத்திட்டு இருக்கு. அப்படி இருக்க நிலையில அந்த கூட்டங்கள்ல வந்து, அதாவது போலீஸ் அதிகாரிகளோட நடந்த தள்ளுமுள்ளு ஏற்படுது. அப்ப வந்து கல்லால் அடிக்கிறாங்க. அங்க இருக்க முஸ்லிம்களை வந்து கல்லால் அடிக்கிறாங்க. அப்ப அது மாதிரி கலவரம் நடந்துட்டு இருக்க நேரத்துல சில சங்க பரிவாரர்கள், அதாவது சில அதே மாதிரி சில சங்கிகள் அங்க உள்ள இருந்ததா சொல்றாங்க. அவங்க வந்து மாறி மாறி இங்க முஸ்லிம்களையும் தாக்குனாங்க, அதே மாதிரி காவல் அதிகாரிகளையும் தாக்குனாங்க. இது மாதிரி உள்ளுக்குள்ளேயே சில பேர் கலந்து அந்த கலவரத்துல கலவரத்தை பெருசா ஆக்குனாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்றாங்க. அப்படி நடந்துட்டு இருக்க நேரத்துல போலீஸ் வந்து தடியடி நடத்தவும் ஆரம்பிச்சுட்டாங்க. காவல்துறை வண்டிகளை வந்து பத்த வச்சு எரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இது மாதிரி எரிஞ்சிட்டு இருக்க நேரத்துல காவல்துறை என்ன பண்றாங்கன்னா துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. அதே மாதிரி அங்க அந்த வண்டிகளை எரிச்சது யாருங்கிறது நல்லாவே தெரியும். அந்த துப்பாக்கி சூட்டுல மொத்தம் மூன்று இளைஞர்கள் இறந்துட்டாங்க. அது யார் யாருன்னா முகமது நபீல், முகமது நபீல், நயீம், நமால் அப்படிங்கிற மூன்று இளைஞர்கள் தங்களோட உயிரை விட்டுருக்காங்க. அதே மாதிரி பாபர் மசூதி இடிச்சாங்க இல்லையா, அதுலயே வந்து பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு செய்தியாளர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, அந்த பாபர் மசூதி இடிச்சிட்டு இருக்க நேரத்துல பக்கத்து பில்டிங், அதாவது இங்க இடிச்சிட்டு இருக்காங்கன்னா அந்த பக்கத்து பில்டிங்ல இருந்து எல் கே அத்வானி, உமா பாரதி அவங்கெல்லாம் கைத்தட்டி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க மசூதி இடிக்கிறத பார்த்து அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலையும் சொன்னாங்க. கோயிலாகட்டும் மசூதி ஆகட்டும் அது மாதிரி ஒரு இடத்த இடிக்கிறாங்கிறப்ப அதை வந்து கைத்தட்டி ஆர்ப்பாட்டம் பண்ணாங்கன்னா அப்ப வந்து இந்துத்துவாவை முன்னெடுத்துறாங்க. அதாவது இந்துக்கள் மட்டும்தான் இருக்கணும், அப்ப இந்தியால வேற யாருமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியும் எழுப்புது. அயோத்தியோட தலைமை அர்ச்சகர் ஆஹ் மகத்லால் தாஸ் அவர் ஒரு முக்கியமான தகவல் சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, ஆஹ் அயோத்தி கோயில் விஷயத்த வந்து சங்க பரிவார்களும் சங்கிகளும் வந்து அரசியலாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சொன்னாரு. அதுக்கப்புறம் சில நாட்களுக்கு அப்புறம் அவர் இறந்தும் போனாரு. இதுக்கான காரணமும் தெரியல, பாஜக அரசும் அதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவும் இல்லை. இப்படி இருக்கப்ப நம்ம இந்தியாவை எடுத்துக்கிட்டா இந்தியாவோட சட்டம் என்ன சொல்லுதுன்னா, சுதந்திரத்துக்கு பிறகு அதாவது கோயில் கோயிலாவே இருக்கணும், மசூதி மசூதியாவே இருக்கணும், சர்ச்சு சர்ச்சாவே இருக்கணுங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப இந்த விஷயத்தை ஏன் பாஜக அரசு பண்ணுது அப்படின்னா, இதுக்கு பின்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்காக தான் பாஜக அரசு பண்ணுது அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சியில இருக்கவங்க எல்லாம் சொல்றாங்க. அது எதனாலனா, மகாராஷ்டிரால நடந்துச்சுல தேர்தலில் பார்த்தா பாஜக அரசு அமோக வெற்றி பெற்றிருக்கு. அது வெற்றி பெறுமா என்னங்கிறது தெரியாம இருந்த நிலையில பாஜக அரசு வெற்றி பெற்றதை பத்தி யாரும் பேசக்கூடாது, ஏன்னா ஏற்கனவே இவிஎம் மிஷின் மேல சந்தேகங்கள் இருக்கு, தேர்தல் ஆணையமுமே பாஜக சார்பில் தான் இருக்குங்கிற மாதிரி எதிர்கட்சியில இருக்கவங்க பல முறை வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இப்ப அந்த விஷயம் வரக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இந்த ஒரு விஷயத்துல வந்து முக்கியத்துவம் காட்டுது அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சியில இருக்கவங்க சொல்றாங்க. இப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. போஸ்ட் பாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். Stay tuned with Abhay.